வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஏப்ரல் மாதத்திற்கான மாத பலன்கள். கும்பராசி. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான சனி உங்கள் ராசியில் இருக்கும்போது அது பேர் ஜென்ம சனின்னு பேர். அப்போ ஜென்ம சனிங்கிறது எப்போவுமே ஏதாவது தொல்லைகளை கொடுக்கும். அது ஆரோக்கியத்தில் இருக்குது, வேலையில் பார்க்குற இடத்துல பிரச்சனைகள் எதையாவது க்ரியேட் ஆகலாம். இதெல்லாம் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஆனால் நமக்கு சப்போர்ட்டிவ் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா நமக்கு ரொம்ப ஆதரவாக இருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா பல விஷயங்களில் பிரச்சனைகள் தன்னால் தீர்ந்து போகும். குறிப்பாக சொல்லப்போனால் சுக்கிரன் உச்சமாகவே இருக்கிறார். அதாவது உங்கள் ராசியில் அவர் உச்சமாகவே இருக்கார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாந்தேதி வாக்கில் இருபத்தி நாலாந்தேதி வாக்கில் அவர் வந்து இதுக்கு மாறுகிறார் மேஷத்துக்கு. அதனால் பார்த்திங்கன்னா சுக்கிரன் அவுட் அண்ட் அவுட் உங்களுக்கு சப்போர்ட்டிவ். அதே போல் புதன், புதனும் சுக்கிரனும் நிறைய நாட்கள் சேர்ந்தே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாந்தேதி இருபது இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா புதன் சுக்கிரன் சேர்ந்தே இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு பக்கம் சில பிரச்சனைகள்லாம் இருந்தால் கூட அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் வாக்கினில் உண்டு. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், பேசக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் இம்பேக்ட் நல்லா கிரியேட் ஆகும். ஒரு விதத்தில் வாயுள்ள பிள்ளை பிழைக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி உங்கள் வாய் உங்களை காப்பாற்றும். ஏன்னா அது வாக்குஸ்தானம். படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப திறமையாகவும் மிக சிறப்பாகவும் செயல்படுவீர்கள். ஆனால் அப்படி செயல்படுறது ஒரு சாதுரியம் நிறைந்ததாக இருக்குது. அப்போ அதுக்கான ப்ரிப்பரேஷன் தேவை. அந்த ப்ரிப்பரேஷன் இருந்தால் you XL. அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதை நீங்கள் அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அடைவதற்கான சூழல்கள் அருமையாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரியன் மூன்றாம் வீட்டிற்கு பிரவேசமானது ஃபோர்டீன்த்து ஜான்வரி. இது ரொம்ப அற்புதமான காலம். அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை, வாக்கு சாதுரியம் இதனால் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் நீங்கள் அடைய போகக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கிறது. சில பேருக்கு தன வரவு என்பது உயரும், நன்றாகவே உயரும். சில நேரங்களில் நமக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள். அப்போ கேட்கலாம், அந்த அதிர்ஷ்டங்கள் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் சில ஸ்டாக் மார்க்கெட்டில் வரலாம். எதிர்பாராத தனவரவு அது வருவதற்கான சூழ்நிலைகளும் தென்படுகிறது. அதனால் தைரியமாகவும் திறமையுடன் செயல்படக்கூடிய ஒரு காலம்.
அந்த ஒரு திறமை, தைரியம், அதோட சாதுரியம், இதெல்லாம் சேர்ந்து நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும் என்று உறுதியாக நம்பலாம். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangam ravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் பத இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.